வணக்கம். TSA France குடிவரவு மற்றும் ஒருங்கிணைப்பு மையத்திற்கு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் நாம் ஒரு முக்கிய விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம்: தவறான ஒத்தரிசேஷன் டி திராவாய் பயன்படுத்துவதன் பாதிப்புகள். கடந்த சில மாதங்களில் நமது சட்ட சேவை மையத்திற்கு தவறான ஒத்தரிசேஷன் டி திராவாய் பற்றிய பல புகார்கள் வந்துள்ளன. இந்த வீடியோ மூலம் நாங்கள் சில முக்கிய அம்சங்களை விளக்க விரும்புகிறோம். முதலாவதாக, பிரான்சில் சட்டபூர்வமான விசா இல்லாமல் ஒத்தரிசேஷன் டி திராவாய் பெற முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் விசா இல்லாமல் சட்டவிரோதமாக பணியாற்றும் நபர்கள் தங்கள் நிலைமையை சட்டபூர்வமாக்க வேலை அனுமதியை உள்ளடக்கிய வேலை மூல முறைப்படுத்துதல் ஏஸ் என்ற கோரிக்கையை அரசாங்கத்திடம் சமர்ப்பிக்கலாம். ஆனால் இதற்காக தவறான ஆவணங்களை பயன்படுத்துவது மிகவும் ஆபத்தானது. நகல் அல்லது பிழையான ஆவணங்களை பயன்படுத்தி ஒத்தரிசேஷன் டி திராவாய் பெற முயற்சிக்கக் கூடாது. பிழையான ஆவணங்களை பயன்படுத்துவது கடுமையான தண்டனைகள் மற்றும் நாட்டிலிருந்து வெளியேற்றம் போன்ற பயங்கரமான முடிவுகளுக்கு வழிவகுக்கலாம். சுருக்கமாக, காசு கொடுத்து பிரச்சனையை வாங்காதீர்கள். எனவே நீங்கள் உங்கள் நிலையை சரியான முறையில் சட்டபூர்வமாகவும் நியாயமாகவும் சரிசெய்ய விரும்பினால் நாங்கள் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறோம். எங்களுடைய சட்ட மையத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். தவறான ஆவணங்களை தவிர்க்கவும் உங்கள் நிலையை சரியாகச் சரிசெய்யவும் நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உங்கள் கவனத்திற்கு நன்றி.